என்னது தக்காளி சாஸ்ல கலப்படமா அப்படின்னு தம்ப்நெயில் பார்த்து தான் கிளிக் பண்ணி வந்திருப்பீங்க. ஆமாங்க, பெரிய அளவுனால கலப்படம் தக்காளி சாஸ்ல இருக்குது. அதை விரும்பி சாப்பிடுறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெண்கள்ல சிலரும் பிரெஞ்ச் ஃப்ரைஸ் இல்ல ஃபிங்கர் சிப்ஸ் பிரியர்களா இருக்கிறாங்க. ஒரு பிளேட்ல பிரெஞ்ச் ஃப்ரைஸ் வாங்கிட்டு அது கூட கொடுக்கக்கூடிய அந்த சாஸை முக்கி எடுத்து சாப்பிடுறதோட மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா ketchup பும் வாங்கி முக்கி முக்கி சாப்பிடுவாங்க. இப்படி ketchup பாட்டிலே காலி பண்ற ஆளா நீங்க? அப்போ உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்கு. இன்னும் சில பேர் பாத்தீங்கன்னா பிரெஞ்ச் ஃப்ரைஸ், நூடுல்ஸ், நான் எந்த ஐட்டம் வாங்கினாலும் அதுக்கும் ketchup இல்ல சாஸ் தொட்டு சாப்பிடுவாங்க. இப்படி காம்பினேஷனே இல்லாம எதுக்குனாலும் ketchup வச்சு சாப்பிடுற ஆள்னா அவங்களும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ நான் சொல்ல போற விஷயம் ஷாக்கிங்காவும் கஷ்டமாவும் தான் இருக்கும். ஆனா அதை நீங்க அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். நிறைய பேர் தக்காளி சாஸ் இல்ல ketchup முழுக்க முழுக்க தக்காளியை வச்சு மட்டும்தான் செய்யறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சரி, பாதி அளவு தக்காளி சேர்க்கிறாங்க, மிச்ச பாதி வேற ஏதாவது சேர்க்கிறாங்க அப்படின்னு கூட நினைச்சா அது கூட இல்ல. அந்த சாஸ் எடையோட கால் பகுதி அளவுக்கு தான் தக்காளி சேர்க்கிறதா சில பெரிய நிறுவனங்கள் கூட சொல்லியிருக்காங்க. நாடு முழுக்க பாத்தீங்கன்னா சின்னது பெருசுமா 100க்கும் மேற்பட்ட சாஸ் தயாரிக்கும் நிறுவனங்கள் இருக்குது. இவங்கள பல பேரும் 10% அளவுக்காவது தக்காளி சேர்க்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமே எழுது. சரி, அப்படின்னா சாஸ்ல வேற என்ன பொருள் தான் பயன்படுத்துறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. பெரும்பாலானவங்க தக்காளியை விட பூசணிக்காவை தான் இதுல அதிகமா சேர்க்கிறாங்களாம். அப்படின்னா செக்கச்செவேன்னு சிவப்பான நிறம் வர்றதுக்கு என்ன செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா? இருக்கவே இருக்கு. சிந்தட்டிக் கலர் கெமிக்கல்ஸ் அதை தான் பயன்படுத்துறாங்க. அதுலயும் பல வகைகள் இருக்கு. அதுல முக்கியமா சோடியம் பென்சோனைட் தான் அதிக அளவுல பயன்படுத்துறதா தெரிய வருது. இந்த கெமிக்கல் பாத்தீங்கன்னா சாஸ நீண்ட நாட்களுக்கு கெட்டு போகாம பாதுகாக்குது. அது மட்டும் இல்ல, கவர்ச்சியான அந்த சிவப்பு நிறத்தையும் ரொம்பவே சிறப்பா தருது. இந்த சிந்தட்டிக் பொருளான சோடியம் பென்சோனைட்டை சேர்க்கிறதால பார்க்கின்சன் நோய், அல்சைமர் போன்ற நரம்பு தொடர்பான நோய்களும் வருதுன்னு சொல்றாங்க. பெண் பிள்ளைகள் குறிப்பா பருவம் அடைதல் சீக்கிரமா நிகழ்றதுக்கும் இது ஒரு காரணமா இருக்குதான். சிறுவர் சிறுமிகளுடைய மனநிலை மாறுபாடு தொடர்பான பிரச்சனைகள் கூட இதனால ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா சாஸ் வந்து திக்கா வரணும் அப்படிங்கிறதுக்காக சாந்தன் கம் அப்படிங்கிற ஒண்ணு சேர்க்கிறாங்க. இது வயிற்றுல கேஸ் உருவாகிறதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கு. அதே போல ஒற்றை தலைவலி ஏற்படுறதுக்கும் சாந்தன் கம் தான் காரணம். இதை வச்சு தயார் பண்ணக்கூடிய உணவுப் பொருட்களை குழந்தைகளுக்கு கொடுக்கிறது ரொம்பவே ஆபத்தானது. அடுத்ததா சாஸ்ல ஒரு இனிப்பான ஒரு டேஸ்ட் வருது இல்லையா, அதுக்காக சர்க்கரைக்கு பதிலா சோள சிரப்பை வந்து பயன்படுத்துறாங்க. இப்போ ரீசன்ட் டேஸ்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த சோள சிரப்போடைய ஆதிக்கம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உணவுப் பொருட்கள்ல எங்கெல்லாம் இனிப்பு சேர்க்க வேண்டிய தேவை இருக்குதோ அங்கெல்லாம் சர்க்கரைக்கு பதிலா இந்த சோள சிரப்பை தான் பெரும்பாலும் பயன்படுத்துறாங்க. இந்த சோள சிரப்பை வச்சு நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணதில்ல அதனுடைய மறுபக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இனிமேல் அந்த சாஸே நீங்க சாப்பிட மாட்டீங்க. இந்த சோள சிரப்போட விலை மலிவு, ஈஸியா உற்பத்தியும் பண்ணிடலாம். அதனால உணவு உற்பத்தியாளர்கள் பெருமளவுக்கு இதை ஆதரிக்கிறாங்க. இந்த சோள சிரப் சேர்த்த ketchup, சாஸ் போன்றவற்றை அதிகமா பயன்படுத்துறவங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இதய நோய் போன்ற பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமா அமையுது. உடல் எடை எந்த காரணமும் இல்லாம தானா ஏறிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சாஸை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பின் அளவு அதிகரிக்குது. இதன் காரணமா கல்லீரலின் அழுத்தம் அதிகமாகி அது பிரச்சனையும் ஏற்படுத்துது. முக்கியமா உடலில் இருக்கக்கூடிய மெர்க்குரியினுடைய அளவு அதிகரிச்சு புற்று நோய்க்கும் இது பாதை அமைச்சு கொடுக்குது. இப்படி நம்ம உடலின் ஆரோக்கியத்துக்கு பல கெடுதல்களை ஏற்படுத்துது நம்ம ketchup தொட்டு சாப்பிடுறது. இப்படி பார்க்க கவர்ச்சியா இருக்கு, வெஸ்டர்னைஸ்டா இருக்கு அப்படிங்கிறதுக்காக நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை நம்மளே கெடுத்துக்கிறோம். சரி, இதற்கு என்னதான் தீர்வு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டிலேயே சுத்தமான முறையில ரொம்ப எளிமையா தக்காளி சாஸ் இல்ல ketchup பை நம்ம ரெடி பண்ண முடியும். இப்போ பாத்தீங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ் வந்து தக்காளி சாஸ் எப்படி பண்ணுங்கிறதெல்லாம் நம்ம இன்ஸ்டாலயோ இல்ல யூடியூப்லயோ அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல எந்த ரெசிபி உங்களுக்கு சூட் ஆகும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி வீட்லயே நம்ம ரெடி பண்ணி வைக்கிறதால தேவையில்லாத கெமிக்கல்கள் நம்ம உடம்புக்குள்ள போறத முற்றிலுமா தவிர்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிரெஞ்ச் ஃப்ரைஸ், நூடுல்ஸ்னு எல்லா விஷயத்துக்குமே ketchup அதிகமா பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு இது மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இதே போல தகவல்கள், ஆரோக்கிய குறிப்புகள், அழகு குறிப்புகள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.
வீட்டில் இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம KMS ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகுற 9344527437 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus 50 ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.